கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்தா இப்படி சாப்பிடாம திரும்பி எடுத்துட்டு வரீங்க. நீங்க சமைச்சத வேற வழி இல்லாம நாங்க சாப்பிட்டோம். பசங்க எப்படி சாப்பிடுவாங்க? பயங்கரமா பசிக்குது, ஏதாச்சும் சாப்பிட கொடுங்க. லஞ்ச் இன்னைக்கு நல்லாவே இல்ல சித்தி, பயங்கரமா பசிக்குது. அம்மா சமைச்சது நல்லாவே இல்ல, நீங்க சமைச்சு தாங்க சித்தி. சரி, உங்க ரெண்டு பேருக்கும் நான் வெண்டைக்காய் சாதம் அப்புறம் பீட்ரூட் சாதம் ரெடி பண்றேன். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு, செம டேஸ்டா இருக்கு அத்தை. கொஞ்ச நேரத்துல எப்படி ரெடி பண்ணானே தெரியலையே, வாசனை செமையா இருக்கானா. ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க கிச்சன்ல? மிச்சமான சாப்பாடு எல்லாத்தையும் நான் புஷ்பாக்காக்கு கொடுத்துட்டேன், அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் மான ரோஷத்தை விட நாக்குக்கு ருசி முக்கியமாயிடுச்சுல. இந்த பொழப்புக்கு அத்தைக்கு ஒத்தனம் கொடுக்கறதுக்கு ஹாட் பேக் தான் தேடிட்டு இருக்கேன். வீட்டுல ஏதாச்சும் ஏணி இருக்கா? நான் லாஃப்ட் மேல ஏறி எடுக்கணும். ஏணி ஸ்டோர் ரூம்ல தான் இருக்கும். அண்ணி என்ன பண்றீங்க? அந்த ஸ்பேனர் எடு. கண்மணி கண்ணை துற, நான் பேசுறது உனக்கு கேக்குதா? நானா இது? நான் பேசுறேனா? நானா கட்டில விட்டு இறங்கி ஓடி வந்தேன். ஐயோ கண்மணி, என்ன சரியாக்கிட்டு இப்ப நீ இப்படி விழுந்து கிடக்குறியேமா. எந்திரிமா கண்மணி. கண்மணி என்னாச்சு? கண்ணை தர. எதுக்கு நீ ஏணிலாம் போட்டு ஏறின? என்ன கூப்பிட்டு நான் வந்திருக்க மாட்டேனா? கொஞ்சம் பார்த்து ஏறி இருக்க கூடாதா? இது என்னது? இது ஏணியோட நட்டு. இது லூஸ் ஆகி கலண்டு விழுந்ததுனாலதான் கண்மணி கீழே விழுந்திருக்கா. எனக்கு பேச்சு வந்துருச்சு, என்னால் நடக்க முடியுங்கிறத கண்மணி தெரிஞ்சுட்டானா உடனே வீட்டை விட்டு போயிடுவா. அப்புறம் அன்போட அவளை சேர்த்து வைக்கவே முடியாது. அவ இந்த வீட்டை விட்டு போக கூடாதுன்னா நான் குணமானது யாருக்குமே தெரியக்கூடாது. நான் சிவகாமி பேசுறேன், என்னால ரொம்ப நேரம் பேச முடியாது. நான் சொல்றது மட்டும் கொஞ்சம் கவனமா கேளு. சொல்றது புரிஞ்சுதா? இனி எல்லாமே உன் கையில தான் இருக்கு. என்ன மன்னிச்சிரு கண்மணி, எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல.